மீனராசி மீன லக்னக்காரங்களோட அந்தரமான விஷயத்தை வந்து அவங்க சரியா வெளிப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதை கண்டுபிடிக்கிற திறமைசாலிங்க இருக்காங்கல்ல, அதை கண்டுபிடிச்சு வெளிப்படுத்தக்கூடிய நபர் யாரு? அது மாதிரி யாருகிட்ட இவங்க ஏமாந்துருவாங்க? ஏமாறுறதுன்னு இல்ல, இவங்க வந்து கும்பராசி கும்ப லக்னத்துக்காரங்கிட்ட வந்து இவங்க ஏமாந்துருவாங்க. அவங்க கிட்ட இவங்க பழக நேரிட்டா அவங்க கிட்ட இவங்க எதையும் மறைக்க முடியாது. அந்த மாதிரி திறமை உள்ளவங்க கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க. மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க அனைத்தையும் வெளிப்படுத்த விரும்ப மாட்டாங்க. தனக்கு இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் வெளிப்படுத்த வேண்டியதே இல்லையா, வாழ்றதுக்கு அவங்களுக்குன்னா அது ஒண்ணு நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனா அந்த கும்பராசி வந்து தன்னை பத்தி முழுமையா வெளிப்படுத்துறவங்க. தான் எந்த அளவுக்கு நல்லவன், எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் என்கிட்ட கெட்ட பழக்கம் இருக்குது, எந்த அளவுக்கு என்கிட்ட நல்ல பழக்கம் இருக்குது, நான் எந்த அளவுக்கு என்னை மேம்படுத்திட்டு வரேன், அப்ப அப்படி இருந்தேன், இப்ப எப்படி இருந்தேன், என்னோட ரகசியமான விஷயங்கள் இது, அதை நான் திருத்திக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் திருத்திக்கிட்டேன், இதெல்லாம் என்ன திருத்திக்கல, ஆனா இதெல்லாம் எதிர்காலத்தை திருத்திடுவேன் அப்படின்னு எல்லாத்தையும் வெளிப்படையா போட்டு சொல்லக்கூடிய கும்பராசி கும்பராசி. அதே மாதிரி மத்தவங்க விஷயத்தை கண்டுபிடிச்சு வச்சுக்கிறது அவங்க திறமைசாலி. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும். மீனத்துக்கும் கும்பத்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும், நட்பா பழகுவாங்க. ஆனா சரியான சமயத்துல மீன ராசி மீன லக்னத்துல அந்தரங்க விஷயத்தை கண்டுபிடிச்சு கும்பராசி வெளிப்படுத்திடுவாங்க.